பெருமாள் கோயில் பின்னால இருக்குல்ல மேடம், அதெல்லாம் கம்ப்ளீட்டா சுத்தம் பண்ணி அந்த பக்கத்துல அந்த சுவர் பக்கத்துல வந்து யாருமே வந்து கழிப்பறை யூஸ் பண்ணாத மாதிரி பண்ணணும் மேடம். பெருமாள் கும்பிடும்போது ரொம்ப அது மட்டும் நான் சொல்லணும்னு இருந்தேன், அது சொல்றேன் மேடம்.
ரொம்ப சந்தோஷம் சொன்னீங்க. அவரும் காதுல வாங்கிட்டு இருக்காரு.
நான் வேலி போட்டுறேன்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு மேடம். அது மட்டும்
அவ பண்றாரோ இல்லையோ,
நான் வேலி போட்டு கொடுக்குறேன்.
அவர் பண்றாரோ இல்லையோ, முதல்ல ஒரு தடவை எங்க ஃப்ளோ லீடர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்ப்பார். ஒரு 15-20 நாள், ஒரு மாசம் கழிச்சு. ஒருவேளை அவரும் வந்து பார்த்த முடியல, நான் வந்துடுறேன். நான் வந்தா மாத்திரம் நடக்குமா? நிப்பேன் அங்கேயே, கட்டுற வரைக்கும் போக மாட்டேன், என்ன வேலையா இருந்தாலும். சரியா?
நான் பண்ணி கொடுத்துறேன் மேடம். பண்ணி கொடுத்துறேன்
அது எந்த இடத்துல கரெக்ட்?
ஃபுல்லாமே வந்து டாய்லெட் அது வந்து மனசு நான் கும்பிட
டாய்லெட்,
மேடம், அந்த வழியா தான் பெருமாள் வருவார்.
ஏகாதசிக்கு நான் 2 நாள் விரதம் இருந்தேன்.
பெருமாள் பிரம்மோற்சவத்தில் அந்த
ஓ,
அதனால
வழியா தான் வருவார்.
இந்த
டாய்லெட்டா வச்சிருக்கா.
ஆமா, இது பண்ண natural toilet.
Joint commissioner
Of what?
HRM
Thoothukudi region
Thoothukudi.
அப்படிலாம் பதவியெல்லாம் இருக்கா?
இருக்கு.
இது பண்ணிடுறீங்க நீங்க.
பண்ணிடுவேன் மேடம்.
பாருங்க, அவர் சொன்னது காதுல விழுந்ததா? என்ன சொன்னாருங்க?
இந்த ரோட்டுக்கு பின்புறம் இல்லை, சம்பளம்.
இல்ல இல்ல, அவரு சொன்னதும் அவர் சொன்னதும் என்னங்க விஷயம்?
இவர் சொன்னது சம்பளத்துக்காக சொன்னாரு.
இல்லைங்க, இவரை சொன்ன
சம்பளத்துக்கு இல்லை. நான் வந்து பிரம்மோற்சவத்துல பெருமாள் பின்னாடி வரும்போது அந்த இடத்துல வர்றதுக்கு கொஞ்சம் நம்மளே மிதிப்புமா
ஒரு நிமிஷம்,
இல்லைங்க.
இல்ல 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 ஒன்னும் இல்ல இல்ல.
அது புரியுதோ இல்ல? அவர் ரொம்ப நாகரிகமா சொல்றாரு, அவரு தம்பி சொல்றாரு எப்படி இருக்குன்னு.
ரெண்டும் அதே இடம் தானே சார்?
ரொம்ப மனசுக்கு கஷ்டம்.
ஆமா.
ரெண்டும் அதே இடத்துல தான் மேடம் சொல்றாங்க.
அவர் அவர் அவர்
அதேதான் ரொம்ப முக்கியம். நீங்க அதை ரொம்ப நல்லா புரிஞ்சுட்டு முதல்ல சொல்றீங்க. ரெண்டும் ஒண்ணுதான். பெருமாள் ஊர்வலம் வரும்போது அது வழியா வராரு.
சரி.
மேடம், அப்போ ப்ராப்பராக கார்டு போட்டு சேஃப்டி ஃபுல்லாக அடைச்சிருவோம் மேடம். அந்த
அந்த பப்ளிக் டாய்லெட்டா இருக்கக்கூடிய அந்த ரோட பின்புறமா இருக்கக்கூடிய அந்த விஷயத்த, அந்த தெருவை சுத்தப்படுத்தி கொடுங்கன்னு கேக்குறாருங்க இந்த சாக்குல.
இல்ல சார், மேடம் பின்னாடியே அப்படியே
இல்லை, பெர்மனண்டாக ஃபென்ஸ் போட சொல்கிறாங்க.
அதான் புரியுது.
பெர்மனண்டாக போட சொல்கிறாங்க.
இல்ல, அதை இடிச்சிட்டு மாத்தணுமா?
பெர்மனண்டாக போட்டு கொடுத்துருவோம் மேடம்.
இல்ல இல்ல சார், கம்ப்ளீட்டா
இல்ல இல்ல, இடிக்க வேண்டாம் சார்.
அது ஒண்ணுமே இல்ல சார், கரையை மட்டும் கொஞ்சம் மேல.
கோயில்.
அதை சுத்தி வேலி போட்டு ஆள் நடமாட முடியாம பண்ணணும்.
அதுக்கு எவ்வளவு செலவாகும்?
நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க? நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படுறீங்க?
இங்க பண்ணிடலாம் மேடம்.
கோவில்ல இவங்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்கறதுக்கே ஒரு ரேஷன் கடையில கொடுக்கற மாதிரி அளந்து பார்த்து கொடுக்கறவங்க நிறைய பைசா மீதி இருக்கும். இங்க சம்பளம் கொடுக்க முடியாது, ஏன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்னும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
சரிப்பா, அது பண்ணி பண்ணி நடந்துரும்.
இல்ல, நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க, இல்லைங்க பணம் அப்படின்னா நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே,
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டையில போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டி கொடு. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், லைட்டா எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்கறாங்க.
சரி,
இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பார்த்துக்கிறேன். ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக.
கொஞ்சம்.
10ஆம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் MTS தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் IAS academy நடத்தும் SSC MTS தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு 9952920001, 7397355517.